Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mul mul cotton sarees. Just four double நைன்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுது. mul mul cotton four double நைன்லேருந்து five double nine வரையும் நமக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி mul mul காட்டனில் நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் திரும்பவும் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இது எல்லாமே பார்க்குறது எல்லாமே பியூர் mul mul cotton saree தான். இந்த சாரியும் அதோட கேட்லாக் சைடில் நான் பாருங்கள் அட்டாச் பண்ணியிருக்கேன். Saree full வியூவும் இப்படி தான் இருக்கும். அதோட பல்லு ப்ளவுஸு எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கேன். செப்பரேட் ப்ளவுஸ் பீஸ் இதில் அவைலபிள் இருக்குது. இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் எல்லோ சூப்பராக இருக்கும் வியர் பண்ணால். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கேட்லாகில் இருக்க மாதிரியே உங்களுக்கு லைட் சாண்டலில் அங்கங்கே வந்து லெமன் எல்லோவில் ஒரு குட்டி குட்டியாக டிசைன்ஸ் pathik டிசைனில் போட்ட மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். நல்லாயிருக்கும். டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். இக்காட்டு டிசைன் மாதிரியே இருக்கும் கொஞ்சம் டிசைன் பார்க்கும்பொழுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹாஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்னும் இருக்குது நம்மகிட்ட. எல்லாமே ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு வீடியோ பார்த்துடலாம் நம்ம. ஏன்னா நிறைய பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கும்பொழுது வீடியோ லென்த்தாக போகும். இது ஹாஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்னில் வரும். இது பாருங்கள், பல்லுவும் அந்த ப்ளீட்டும் இந்த டிசைனில் வரும். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்கும். பாடி ஃபுல்லுமே இந்த இந்த பேட்டர்னில் லெமன் எல்லோ மிக்ஸ் பண்ண மாதிரி வந்திருக்கும். இதில் ஹாஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்னில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி வேணுமோ அதை எனக்கு மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த கேட்லாக் ஃபுல் வியூ உங்களுக்கு நான் காமிச்சிருவேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு bandhani plus ikkat design mix பண்ண மாதிரி இதில் வந்து ஒரு செவன் எயிட் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதுவுமே இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஃபோர் டபுள் நைன்லேருந்து ஃபைவ் டபுள் நைன் வரையும் தான் உங்களுக்கு ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் தான் ஒரு டிசைனுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு வேரியேஷன் கிடைக்கும். இதில் எல்லாமே கேட்லாகில் இருக்க சாரீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஓரளவு காமிச்சிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு பிங்க் ஷேடு காமிக்கிறேன். இதில் ஆரஞ்சு, பிளாக்கு, மெரூன் எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு பல்லு உள்ளு ஃபுல்லுமே உங்களுக்கு பிளாக்ல லைன் போட்ட மாதிரி வந்திருக்கும். ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்திருக்கும். பாடி ஃபுல்லும் இந்த மாதிரி தான் வந்திருக்கும். இது ஃபுல்லுமே லீஃப் போட்டு தான் வந்திருக்கும். எதுவுமே உருவம் கிடையாது. எல்லாமே ஃப்ளா டிசைனும் லீஃப் டிசைன் தான் போட்ட மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதனால ஒரு ஆஷ் கலர் வித் செக்குடில் கீழே பார்டர் வந்த மாதிரி இருக்கும். இதோட கேட்லாக் வியா பண்ணும்பொழுது இந்த மாதிரி லுக் இருக்கும். ப்ளவுஸு செப்பரேட்டாக இருக்கும். எல்லாமே ப்ளவுஸ் செப்பரேட். இது பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ் பீஸு. இது வந்து லைன் போட்டது. இது வந்து பல்லு. இது வந்து பல்லு ஃபுல்லுமே பாடி ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி அங்கங்கே செக்குடு போட்ட மாதிரி நல்லா ஒரு ட்ரையாங்கிள், அந்த ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள் அந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டு சூப்பராக வந்திருக்கும். இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆரஞ்சு, க்ரீன், மெரூன், அப்புறம் ஒரு டார்க் ப்ளூ, இந்த ஷேடு எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இருந்தாலும் கேட்டிருந்தீங்க. இது பல்லு ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் தான் வரும். ப்ளவுஸ் வந்து இதில் ப்ளைனாக தான் வரும். இந்த இந்த பேட்டர்னில் ப்ளைனாக வரும். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு ஃபுல் டிசைன்ஸ் இப்படி தான் வரும்.
நல்லாயிருக்கும். சாரீ வந்து வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் நிறைய கேட்லாக் லாஸ்ட்டில் வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்ல லைட் ஃபேண்ட்டாக வித் டார்க் ப்ளூ ஷேடில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இதுவுமே ப்ளவுஸ் வந்து நல்லா அழகாக செக்குடு போட்ட மாதிரி வந்திருக்கும். பல்லு பாருங்கள், இந்த அளவு கிராண்டாக இருக்கும். இது பாடி ஃபுல்லுமே அங்கங்கே கீழே இந்த ஃப்ளார் வந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிசைனு. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸில் வந்து பாருங்கன்னா நல்லா கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல லெமன் எல்லோ, நல்ல நல்ல எல்லோ இது. இது பாடி ஃபுல்லுமே இந்த ஷேடு தான், சூப்பராக இருக்கும். இதில் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் மாதிரியே சாரியும் வந்திருக்கும். அந்த கேட்லாக் போணுச்சு பாருங்கள், அட்டாச் பண்ணியிருக்கேன். சாரியுமே ஆஷ் கலரில் வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து எல்லோ வரும். எல்லோ சாரீ வந்துருந்ததுன்னா ப்ளவுஸ் வந்து ஆஷ் கலரில் வரும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் எதுவுமே வந்து உருவம் இல்லாமல் எல்லாமே வந்து அந்த ஒரு லீஃப் டிசைன் போட்டு தான் வந்திருக்கும். நல்ல கலெக்ஷன்ஸு. அதில் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேடு வந்து இந்த கேட்லாக் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். அழகான ஒரு டிசைனு, சூப்பரான ஒரு ப்ளவுஸு. ப்ளவுஸ் செப்பரேட்டாக ஒன் மீட்டர் இதிலே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இந்த ப்ளவுஸ் தான் இதுக்கு வரும். இதில் வந்து ஒரு சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து பல்லு பேட்டர்ன். பல்லு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக கட் பண்ணி உங்களுக்கு இருக்கும். லென்த் வைஸ் உங்களுக்கு போதும். உங்களுக்கு மல்மல் அப்படின்னாவே எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு தெரியும். அயன் பண்ணவும் வேணாம், ஸ்டார்ச் போடவும் வேணாம். இதில் இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. அதே மாதிரி அடுத்தது ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன்லேயே வந்து இன்னொரு கலெக்ஷன் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூ இருக்குது, ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு லாவெண்டர் கலர். இதெல்லாமே அவைலபிள் இருக்கிற கலர்ஸ் தான். நான் ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ப்ளவுஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒயிட் வித் க்ரீ பிளாக் காம்பினேஷனில் வந்திருக்கும். இது வந்து கேட்லாக் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பல்லு, பல்லுவும் பிளேட்டும் இந்த செக்குடு வந்திருக்கும். அந்த இந்த லிஃப்ட் டிசைன் வந்து ப்ளீட்டுக்கு அடுத்தது வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட கேட்லாக் இதுலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. இது எல்லாமே mul mul cotton தான். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன்ல, அதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன அப்படிங்கிற கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது பிளாக்கு, உங்களுக்கு எந்த காம்பினேஷன் வேணும். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோ மல்மல்லே நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது ஃப இது வந்து இந்த காம்பினேஷன் எல்லாமே இதில் வந்து உருவம் போட்டிருக்கோம். இந்த ஆரஞ்சு கொடுத்துருக்கிறதுல உருவம் இருக்கும். இது உருவம் இல்லாத லாவெண்டர் கலர் நல்லாயிருக்கும். இதுவுமே உருவம் இல்லாதது. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது half and half pattern. Half and half பேட்டர்ன்லேயே வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது பிளாக் வித் பிங்க் காம்பினேஷன் நல்ல நல்ல இது வந்து கொஞ்சம் யூனிக்காக மல்டி கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் நமக்கு வந்திருக்கு. ப்ளவுஸை செப்பரேட்டாக உங்களுக்கு வச்சுருக்கோம். Full and full flower design தான். உருவம் வேணாங்கிறவங்க இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கேன்.
இந்த பீசஸும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது பிளாக் கிடையாது, dark blue with Fanta combination. இது எல்லோ வித் பிளாக் காம்பினேஷன். இது ப்ளூ வித் எல்லோ காம்பினேஷன். எல்லாமே வந்து ஓரளவு நல்ல கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம அதே மாதிரி டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. காட்டனுக்கு தனியாக, சிந்தட்டிக் தனியாக குரூப்ஸ் அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்மகிட்ட மல்மல் கிடையாது, மற்ற எல்லா கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. சுடிதார், குர்த்தி எல்லாமே இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.